இப்போ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து உங்க வாழ்வில் வந்து செய்யும் போது அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இவங்க வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடி. அதனால இவங்க வாழ்க்கையில எப்போதுமே வந்து வண்டியில வந்து காற்று எப்போதுமே சரி பார்த்து வச்சுக்கணும். டியூபு டயரை வந்து பார்த்தீங்கன்னா சரியா வச்சுக்கணும். ஓகேங்களா? பறவைகள் சரணாலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். போக முடியாதவங்க வந்து யூடியூப்லயாச்சும் அடிக்கடி வந்து பார்க்கணும். அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நாய்களுக்கு வந்து இவங்க சாப்பாடு வா கொடுக்கறது ரொம்ப நல்லது, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு. ஓகேங்களா? ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு வந்து மேன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? நதிக்கரையில இருக்க அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த அரச மரத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றது சிறப்பு. அந்த அரச மரம் கீழே வந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒன் ஹவர் வந்து அமர்ந்து வந்துட்டாவே சிறப்பா இருக்கும். ஒரு தியானம் கூட அங்க வந்து இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து உண்டியல் வந்து பயன்படுத்தணும். அந்த உண்டியல் வந்து மண் பானையில செஞ்சது, மண்ணுல செஞ்ச உண்டியலா இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு தினையிலே வந்து பாத்தீங்கன்னா காயின்ஸ் நீங்க போட்டு வர வர உங்களோட அதிர்ஷ்டம் வந்து மேன்மையை வந்து கொடுக்கும்.